அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் வந்து சொற்றொடர் அமைப்பு முறை பற்றி பார்க்கலாம். இப்போ சொற்றொடர் அமைப்பு முறைனா மொழியானது ஆரம்ப காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஒலிக்கும் முறை இருந்துச்சு, அதுக்கப்புறம் சைகை முறையா இருந்தது, அதுக்கப்புறம் எழுத்து தோற்றம் பெற்றது, பிறகுதான் வந்து சொற்கள் வந்து எப்படி அமைக்கணும் அப்படின்றப்பட்டது, அதுக்கப்புறம் தான் சொற்றொடர் அமைப்பு முறைன்னு வந்து வந்துச்சு. சரிங்களா? இப்ப சொற்றொடர் அமைப்பு முறைனா என்னன்னு பார்த்தோம்னா 1, 3 அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் வந்து ஒன்றிணைந்து ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்டு அமைவதுதான் சொற்றொடர் அமைப்பு சொல்றோம். சரிங்களா?
தொடர். சொற்கள் தொடர்ந்து அமைவதே தொடர் எனப்படும். சான்று, தொடர் வண்டி எப்படி இருக்கும்? பெட்டி பெட்டியாக தொடர்ந்து இருக்கும். அதே மாதிரி சொற்கள் தொடர்ந்து அமைவதே தொடர் எனப்படும். இந்த ஒரு தொடரில் வந்து எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் ஆகிய மூன்றுமே இருக்கும். எழுவாய் என்பது பெயர்ச்சொல். அதாவது ஒரு பெயரை குறிப்பது தான் வந்து பெயர்ச்சொல்னு சொல்லுவாங்க. இந்த பெயர்ச்சொல்லை தான் வந்து எழுவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுவாய் என்பது செயலை செய்பவரை குறிப்பது எழுவாய் எனப்படும். அதாவது ஒரு செயலை வந்து செய்பவரை தான் வந்து எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு சான்று பார்க்கலாம். எடுத்துக்காட்டு, கண்ணன் படம் வரைந்தான். கண்ணன் என்பவன் வந்து ஒரு படத்தை வந்து வரைகின்றான். அப்போ அந்த செயலை வந்து யார் செய்கிறான்? அந்த கண்ணன். அப்போ கண்ணன் என்னது? எழுவாய். கண்ணன் என்பது எழுவாய். ஒரு செயலை செய்பவர் தான் குறிப்பது எழுவாய். அப்போ கண்ணன் படம் வரைந்தான். அப்போ கண்ணன் என்பது எழுவாயை குறிக்கும். ஒரு தொடரில் யார், எது, எவர், எவை என்னும் வினாவுக்கு விடையாக வருவதே எழுவாயாகும். இப்போ இதற்கு வந்து என்னென்ன வினா கொடுத்துருக்காங்கன்னா யார், எது, எவர், எவை, இந்த 4 வினாவுக்கும் விடையாக வருவது தான் வந்து எழுவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சான்று என்ன பார்த்தோம்? கண்ணன் படம் வரைந்தான் அப்படின்னா யார் படம் வரைந்தான் அப்படின்ற யாருன்ற இடத்துல இந்த வினாவிற்கு விடையாக என்ன வருது? எழுவாய். அப்போ எழுவாய் என்னது? கண்ணன். அப்போ கண்ணன் படம் வரைந்தான். யார் படம் வரைந்தார்னா கண்ணன் படம் வரைந்தான். இப்போ எழுவாய்க்கான எடுத்துக்காட்டு பார்ப்போம். எது மரத்தில் ஏறியது? எது என்பது ஒரு வினா. அப்போ இங்க என்ன இருக்கு? குரங்கு மரத்தில் ஏறியது. குரங்கு என்பது ஒரு எழுவாய். குரங்கு என்பது ஒரு விலங்கினுடைய பெயர். அப்போ அந்த விலங்கினுடைய பெயர் என்னது? எழுவாய். எது மரத்தில் ஏறியது? எது என்ற வினாவிற்கு விடையாக வருவதுதான் எழுவாய். அப்ப எது எழுவாய்? எது? குரங்கு.
இப்ப செயப்படு பொருள்னா என்னன்னு பார்ப்போம். ஒரு தொடரில வந்து யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாவுக்கு விடையாக வரும் சொல்லுதான் செயப்படு பொருள் எனப்படும். சரிங்களா? செயப்படு பொருள்னா ஒரு தொடர் இருக்குன்னா அதுல வந்து என்ன பொருளை வச்சு செயல்படுறாங்களோ அந்த தான் வந்து செயப்படு பொருள் அப்படின்னு சொல்றோம். ரேவதி நடனம் ஆடினாள், ரேவதி நடனம் ஆடினாள். இப்ப நடனம் என்பதுதான் வந்து செயப்படு பொருள். நடனம் என்பது செயப்படு பொருள். சரிங்களா? இதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். செயப்படு பொருளுக்கான சான்று எடுத்துக்காட்டு, தாமரை எவற்றை வரைந்தாள். தாமரை வந்து எவற்றை வரைந்தாள். எவற்றை என்ற வினாவிற்கு விடையாக வரும் சொல்லுதான் வந்து செயப்படு பொருள். தாமரை ஓவியம் வரைந்தாள். தாமரை ஓவியம் வரைந்தாள். அப்போ ஓவியம் என்பது வந்து என்னது? செயப்படு பொருள். ஓவியம் என்பது செயப்படு பொருள். ஓவியம் என்பது செயப்படு பொருள். சரிங்களா? அவ என்ன பண்றா? ஓவியத்தை வரைகிறா. அவ எதை வரைகிறாள்? எவற்றை வரைகிறாள்? ஓவியத்தை வரைகின்றாள். இப்போ இது என்னது? என்ன பொருள்? ஓவியம் என்பது செயப்படு பொருள்.
பயனிலை என்பது ஒரு வினைச்சொல். வினைனா என்னதுன்னா செயல். ஒரு செயலை செய்பவரை தான் வந்து அந்த செயலை தான் நம்ம என்ன பண்ணுவோம், வினைச்சொல்னு சொல்கிறோம். ஒரு தொடரை முழுமை பெற செய்யும் சொல்லே பயனிலை ஆகும். அது ஒரு செயலை வந்து முழுமை பெறும் சொல்லு தான் வந்து பயனிலை ஆகும் சொல்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டுனா, அவன் வந்து சென்றான், அவன் ஆடினான், அவன் பாடினான், அவன் பேசினான். அப்போது ஒரு தொடர் வந்து முழுமை பெற்றதுன்னா அதுதான் அந்த முழுமை பெறக்கூடிய வார்த்தை தான் வந்து பயனிலை. அவன் வந்து சென்றான். அப்போது சென்றான் என்பது முடிவு பெற்றுச்சு, முடிஞ்சிச்சு. முடிந்து விட்டதுனால அது சென்றான் என்பது வந்து முடிந்தது. அந்த தொடர் வந்து முழுமை பெற்றுள்ளது. இது சென்றான் என்பது என்னது? பயனிலை. சென்றான் என்பது பயனிலை. அவன் வந்து சென்றான் என்பது பயனிலை.
அமைப்பு முறை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தொடர்ல வந்து எழுவாய், செயல்படு பொருள், பயனிலை ஆகிய மூன்றுமே இடம்பெற்றிருக்கும். ஒரு தொடர் இருக்குன்னா இந்த தொடர்ல வந்து இது மூணுமே என்ன பண்ணிருக்கணும்? இடம் பெற்றிருக்கும் அப்படி சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தொடர்ல வந்து எழுவாய் அல்லது செயற்பாடு பொருள் இல்லாமலும் அமையலாம். இது ரெண்டுமே இல்லாமலும் என்ன பண்ணலாம்? ஒண்ணு எழுவாய் இல்லாமலும் தொடர் அமையலாம், இல்ல செயற்பாடு பொருள் இல்லாமலும் தொடர் அமையலாம்னு சொல்றாங்க. ஆனால் பயனிலை கட்டாயம் இடம் பெற்றிருக்கும். அந்த பயனிலை வந்து என்ன இருக்கும்? கட்டாயமா இடம் பெற்றிருக்கும். அதுதான் சொற்றொடர் அமைப்பு முறை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப எழுவாய் இல்லாத தொடர்னு பார்க்கும்போது நடனம் ஆடினாள், நடனம் ஆடினாள். அப்போ எழுவாய் எங்க? அந்த பெயர் இல்லை. யார் நடனம் ஆடினார்? இப்ப கண்ணனா, ரேவதி, அந்த மாதிரி நேம் இல்லை, பெயர் இல்லை. அப்போ எழுவாய் இல்லை. இப்ப நடனம் என்பது செயப்படுபொருள், ஆடினாள் என்பது பயனிலை, இது மட்டும்தான் இருக்கு. அப்போ எழுவாய் இல்லாத தொடர்னு பார்த்தோம்னா நடனம் ஆடினாள், எழுவாய் இல்லாத தொடர் வந்து அமையலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி செயற்பாடு பொருள் இல்லாமலும் தொடர் அமையலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சதீஷ் ஓடினான், சதீஷ் ஓடினான் இருக்கு. அப்போ இந்த இடத்துல இல்ல என்ன இல்ல, செயற்பாடு பொருள் இல்லை. சதீஷ் என்பது எழுவாய், ஓடினான் என்பது பயனிலை. அப்போ செயற்பாடு பொருள் இல்லை. சரிங்களா? ஒரு தொடர்ல வந்து என்ன இருக்கலாம், அமைப்பு முறையில எழுவாய், செயற்பாடு பொருள், பயனிலை இது மூணுமே இடம் பெற்றிருக்கும். மோஸ்ட்லி இப்படிதான் வரும், இது மூணுமே இடம் பெற்று தான் வரும். அப்படி இல்லைன்னா எழுவாய் இல்லாமலும் தொடர் அமையலாம், இல்லை செயற்பாடு பொருள் இல்லாமலும் தொடர் அமையலாம். ஆனா கட்டாயமா எது இடம் பெற்றிருக்கும், பயனிலை கட்டாயமா இடம் பெற்றிருக்கும். சரிங்களா? இப்போ எழுவாய், செயற்பாடு பொருள், பயனிலை இது மூணு பார்க்கும்போது எக்ஸாம்பிள், மாதவி சமையல் செய்தாள். மாதவி சமையல் செய்தாள், பெயரை குறிப்பது எல்லாமே எழுவாய். அங்க செயற்பாடு பொருள், செயற்பாடு பொருள் பார்த்தோம்னா சமையல், பயனிலைன்னு பார்த்தோம்னா செய்தாள். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். திருவள்ளுவர் எழுவாய், செயற்பாடு பொருள் வந்து திருக்குறள், இயற்றினார் என்பது வந்து பயனிலை. அவர் என்ன செய்யறாரு, எழுதுறார், அதான் வந்து பயனிலை. ஓவியா படம் வரைந்தாள், வரைந்தாள் அப்ப என்ன பண்றா, வரைகின்றார், அது வந்து பயனிலை. அணில் பழம் தின்றது, அணில் என்பது எழுவாய், பழம் என்பது செயற்படு பொருள், தின்றது என்பது பயனிலை. பசு புல்லை மேய்ந்தது, பசு என்பது எழுவாய், புல்லை என்பது செயற்படு பொருள், மேய்ந்தது என்பது பயனிலை. சரிங்களா? உங்களுக்கு இப்போ இந்த பகுதியில வந்து எழுவாய், பயனிலை, செயற்பாடு பொருள் இது மூணுமே உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். அனைவருக்கும் நன்றி. ஏதாவது உங்களுக்கு இலக்கண டாபிக் வந்து உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா அந்த டாபிக் வந்து எனக்கு டைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை, முழுமையான தகவலையும் நான் உங்களுக்கு வீடியோ பதிவாக போடுறேன். அனைவருக்கும் நன்றி. Thank you.